Tubetamil வணக்கம். 100 வயதில் இருக்கும் பெண்மணி 30 வருடங்கள் அதைவிட குறைந்தளவு ஞாபக சக்தியில் இருக்கின்றார். அவர் இளமையாக காண்பதற்கான காரணம் என்ன? சூப்பர் சீனியர் என்று கூறப்படுகின்ற இந்த பெண்மணி தொடர்பான ஆய்வுகள் அமெரிக்கா முதல் ஸ்பேனியா வரை பல பல்கலைக்கழகங்களில் வெளியாகி இருக்கின்றன. அது குறித்த சிறப்பு பார்வை. நீங்களும் 100 வயது வரை வாழலாம், மேலும் வாழலாம். ஞாபக சக்தியை எப்படி பெருக்கி சூப்பர் சீனியராக வருவதற்கான திட்டங்களை வகுக்க வேண்டும். அதற்காக திரட்டப்பட்ட தகவல்களினுடைய தொகுப்பு இது. 100 வயதில் இருந்தாலும் ஞாபக சக்தியில் இளையோரை போலவே இருக்கின்றவர்களை சூப்பர் சீனியர்கள் என்று அழைக்கின்றார்கள். இவர்கள் மட்டும் வித்தியாசமாக விதிவிலக்காக ஞாபக சக்தியுடன் இளமையாக இருப்பதற்கான காரணம் என்ன? பல வருடங்களாக விஞ்ஞானிகள் தலையை பீத்து கொண்ட ஒரு கேள்விக்கு விடையை எட்டி தொட்டிருப்பதாக இந்த செய்தி தெரிவிக்கின்றது. அமெரிக்காவினுடைய சிக்காகோவில் வாழுகின்ற மெலடினி பெல்டோ என்கின்ற 100 வயது பெண்மணியை 85 வயதுடைய கரோல் சிக்லர் என்கின்ற திறமையுள்ள ஞாபக சக்தி உள்ள பெண்மணியுடன் ஒப்பிட்டால் அவரை விட சிறப்பான அறிவு கொண்டவராகவும் இளமை கொண்டவராகவும் இவர் இருக்கின்றார். இதற்கான காரணம் என்ன? அறிவாற்றல் இந்த பெண்மணிக்கு மழுங்காமல் இருப்பதற்கான காரணங்களில் முதல் 3 காரணங்களை கூறுகின்றார்கள். ஒன்று, 100 வயதிலும் அவர் தேக பயிற்சி செய்கின்றார். அவருடைய மசில்ஸ்கள் கரைவடைந்து எலும்புகள் தேய்வடையாமல் இருக்கின்றது. ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளுகின்றார். சமூக நல வாழ்க்கையை வாழுகின்றார். எல்லோருடனும் சிரித்து பழகி 120 வருடங்கள் ஒருவர் வாழ்ந்தாலும் பிந்தைய 40 வருடங்கள் டிமென்சியா என்கின்ற மறதி நோயுடன் வாழ்வாராக இருந்தால் அவர் ஏறத்தாழ 80 வயதிலேயே மரணித்த ஒருவராகத்தான் இருப்பார். மறதி நோய் மிக கொடியது. இந்த கருத்தை அமெரிக்க நியூயார்க்கில் இருக்கின்ற அல்பர்ட் ஐன்ஸ்டைன் பல்கலைக்கழக பேராசிரியர் மில்மேன் கூறுகின்றார். இதன் பொருட்டு நியூரோ சயின்ஸ் ஆய்வு செய்திருக்கின்றது. வயது 100 தொட்டாலும் 64 நினைவு மறதி நோய்க்கு உள்ளாகாமல் இளமை வாழ்வு வாழ்கின்றவர்களையும் 55 சாதாரண மனிதர்களையும் எடுத்து ஆய்வு செய்து அறிவியல் பரிசோதனை செய்தார்கள். இந்த தகவலை நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கின்றது. இவர்களிடையே 3 விதமான ஆய்வு செய்யப்பட்டது. முதலாவது இரத்த பரிசோதனை, இரண்டாவது மூளை ஸ்கேனிங் செய்யப்பட்டது, மூன்றாவது வாழ்க்கை ஸ்டைல் எப்படி வாழ்கின்றார்கள் என்று இந்த மூன்று விவகாரங்களும் பார்க்கப்பட்டது. இந்த பரிசோதனையிலே சூப்பர் சீனியர் என்று கூறப்படுகின்ற மனிதர்களிலே ஞாபக சக்தி வங்கியானது சுருக்கமடையாமல் இருக்கின்றது. அப்படியே சிகாகோ நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டி இது பற்றிய கருத்தை கூறுகின்ற பொழுது சூப்பர் சீனியர்களின் ஆற்றலை தாம் தேடியதாகவும் என்னதான் இரகசியம் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது என்று பார்த்ததாகவும் நாம் நினைப்பதை போல சாதாரணமாக கூறுவதைப் போல சாதாரண விடயங்கள் அல்ல, பல முக்கிய விடயங்கள், பல சின்ன சின்ன விடயங்கள் எல்லாம் இதற்குள் இணைந்து ஒருவருக்கு வரம் போல அமைந்திருப்பதாக கூறுகின்றார். இது குறித்து ஸ்பெயின் நாட்டினுடைய மேட்ரிட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பிரியன் ஸ்ட்ரேஞ்ச் நியூயார்க் டைம்ஸிற்கு கூறுகின்ற பொழுது, முதலாவது இந்த மனிதர்களை பார்த்த பொழுது இவர்கள் எனர்ஜியான மனிதர்களாக இருந்தார்கள். இவர்களிடம் ஒரு சக்தி இருக்கின்றது. இயலாது என்று சொல்லாமல் நம்பிக்கையும் முடியும் என்கின்ற எண்ணமும் இவர்களிடம் இருக்கின்றது. வாழ வேண்டும் என்கின்ற வெறி தெரிக்கின்றது. இரண்டாவது, நம்பிக்கையுடன் இருங்கள், நான் இருக்கின்றேன் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். சமூகத்தை அணுகுகின்றார்கள். அவர்கள் வந்துவிட்டால் ஒளி வந்தது போல இருக்கின்றது என்று அவர்களை சுற்றி இருப்பவர்கள் கூறுகின்றார்கள். பொதுவாக மனித வாழ்வில் 30-40 வயதில் மூளை சுருக்கமடைந்து மறதி நோய் மெல்ல மெல்ல ஆரம்பித்து மறதி மனிதனுடன் விளையாட ஆரம்பித்துவிடும். ஆனால் மூளை 50 வயதிலும் ஒருவருக்கு ஆற்றலுடன் இருப்பதை கண்டுபிடித்தீர்களாக இருந்தால் அந்த ஆற்றலானது 80 வயது வரை அப்படியே தொடரும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோவில் இருந்து எமிலி ட்ரோயால்ஸ்கி இந்த ஆய்வாளர் கூறுகின்ற பொழுது இவர்களிடம் இன்னொரு சிறப்பம்சமும் இருப்பதாக கூறுகின்றார். நீதிக்காக போராடுவார்கள். அநீதி எங்கு நிகழ்ந்தாலும் எங்கே நமது மடியில் கையை வைத்து விடுவார்களோ என்று பயந்து அநீதிக்காக துணை போகின்ற மக்கள் ஆட்டு மந்தைகள் போல இருப்பார்கள். இவர்கள் அந்த மந்தை கூட்டத்தில் இல்லாமல் இது தவறு, இதை எதிர்க்கத்தான் வேண்டும் என்று தனி மனிதராக நின்று போராடுவார்கள். இவர்களுக்கு சூப்பர் ஞாபக சக்தி இருக்கின்றது என்றும் அவர் கூறுகின்றார். எனவே சூப்பர் ஞாபக சக்தி இருக்க வேண்டுமாக இருந்தால் அதை எப்படி அடைவது என்பதுதான் நமக்கு முக்கியம். நீங்களும் அதுபோல 100 வயது வந்தாலும் கூட யாருக்கும் களைத்து போகாத இளையோர் என்று சொல்லப்படுகின்றவர்களை விட சிறப்பாக அவர்கள் இளையவர்கள் இல்லை என்பதை அவர்களே நினைத்து வெட்கப்படும்படியாக நீங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் என்னதான் செய்ய வேண்டும் என்கின்ற கேள்விக்கு 5 வழிமுறைகளை கூறுகின்றார்கள். அதுதான் இங்கே முக்கியம். முதலாவது, தினசரி புதுமைகளை கற்க வேண்டும். ஒரே விடயத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க கூடாது. புதிது புதிதாக உங்களுடைய மூளை கிரியேட்டிவ் பண்ணிக்கொண்டே இருத்தல் வேண்டும். அந்த புதுமைகளை கண்டறிவதும் கற்றறிவதும் இந்த தேடலில் முக்கிய விடயமாகும். இரண்டாவது, சமூக வாழ்வு சிரிப்புடன் இருக்க வேண்டும். குடும்ப உறவுகள் மகிழ்வுடன் இருக்க வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் பொறாமையும் பிளவும் குறை சொல்லுவதும் குடும்பங்களை பிளவுபடுத்துவதுமாக இருக்கின்ற மனிதர்களிடையே இவ்வாறு மகிழ்வாக வாழ்வது இன்று மிக மிக பெரும் கடினமான பணியாக இருக்கின்றது. ஆனால் இதற்குள்ளும் இவர்கள் போராடி சமூக வாழ்க்கையில் அனைவரையும் இணைத்து சிரிப்புடன் வாழ்வார்கள் என்பதனால் இவர்கள் அதிகமான ஞாபக சக்தியுடன் வாழ்கின்றார்கள். மூன்றாவது, கிரமமாக தேக பயிற்சி செய்ய வேண்டும். தேக பயிற்சியில் சோர்வடையக்கூடாது. எனவே தேக பயிற்சி என்று ஆரம்பித்துவிட்டு தேக பயிற்சி செய்யும் இடத்தில் இருக்கின்ற பயிற்றுனர்களிடம் சென்று கேட்டால் பலர் வருவார்கள், திடீரென மறைந்து விடுவார்கள், பின்னர் திடீரென வருவார்கள். அவருடைய தேக பயிற்சியில் ஓர் ஒழுங்குமுறை இருக்காது. ஒழுங்குமுறையாக தேக பயிற்சி செய்ய வேண்டும், ஜிம்மிற்கு செல்ல வேண்டும். நான்காவது, நிறுத்துங்கள் சிகரெட்டை. ஐந்தாவது, மதுபானத்தை நிறுத்துங்கள் என்று இன்று கூற முடியாது. எனவே அளவை மிக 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 குறையுங்கள் என்று கூறுகின்றது. அதற்கு பதிலாக ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றது. ஐந்தாவது, எப்பொழுதும் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கணிக்க வேண்டும், கொலஸ்ட்ரால் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும், இரத்த அழுத்தம் பிளட் பிரஷரை செக் பண்ண வேண்டும், சுகாதார பிரச்சனைகள் வந்தால் அதை சரியான முறையில் தீர்க்க வேண்டும். இந்த ஐந்து விடயங்களிலும் நீங்கள் கவனமாக இருந்தால் சூப்பர் மனிதர்களாக வருவீர்கள். சூப்பர் ஸ்டார் என்றால் என்ன? 100 வயதிலும் இளைஞனாக இருப்பதும் இளம் பெண்ணாக இருப்பதும் தான் உண்மையான சூப்பர் ஸ்டாராக இருக்கும். நீங்கள் உண்மையான சூப்பர் ஸ்டாராக சூப்பர் சீனியராக வர வேண்டுமாக இருந்தால் இந்த ஆக்கத்தை மறுபடியும் மறுபடியும் பாருங்கள், உங்களுக்கு புதிய வழி பிறக்கும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல மேடம், என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.